வாழ்க்கை நிலையை தெரிந்து கொள்ள ஜெபம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் இப்படியாய் கூறுகிறது: நம் வழிகளை ஆய்ந்தறிவோம், ஆண்டவரிடம் திரும்புவோம் என்று. ஆம், பல நேரங்களில் நாம் எங்கு நிற்கிறோம், வாழ்க்கையின் எந்த கட்டத்தில் இருக்கிறோம் என்பதையும் நம் வாழ்வில் இறை இயேசுவின் திட்டம் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறோம். அப்போது இயேசுவிடம் தெளிவான வழிகாட்டுதலை மன்றாடுகிற ஜெபம் இது. இந்த ஜெபத்தை அன்றாடம் ஜெபிக்க அது உங்களை ஒரு புதிய புரிதலுக்கும் அமைதிக்கும் கொண்டு செல்லும். ஆம், வாழ்க்கையின் உண்மை நிலையை புரிந்து தேவனின் திட்டத்தில் நடக்க உதவும் ஓர் ஆவிக்குரிய வழிகாட்டி ஆகும் இந்த ஜெபம். வாழ்க்கை நிலையை தெரிந்து கொள்ள ஜெபம். ஓ பிதாவே, நீர் அடியேன் பேரில் வைத்திருக்கிற உமது சித்தத்தின் நோக்கத்தையும் என் ஆத்தும ரட்சணத்திற்காக நிர்ணயிக்கப்பட இருக்கிற உமது உத்தம அபேட்சையையும் தெரிவியும். அடியேன் சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிற வாலிபனோடு ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க உமது திவ்ய ஒளியை எனக்கு கட்டளையிட்டருள உம்மை பார்த்து மன்றாடுகிறேன். சீவியத்தின் அநேக நிலைமைகள் என் கண்முன் இருக்கிறபடியால் எதை பின்பற்றுகிறதென்று கண்டுணராமல் இருமனமுற்று உமது திவ்ய கட்டளை வருகிற வரையில் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவரே, உமக்கு மிகுந்த தாழ்மையோடு தடையின்றி என்னை முழுதும் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். பிதாவே, அடியேனை உமது திரு ஞான கற்பனைகளை மீறாமலும் உமது தயாள நெருட்சிக்கு உண்மையற்றவனாயிராமலும் சிருஷ்டிகருடைய சித்தத்திற்கு விரோதமாய் உலக வீணாசையில் உழலாமலும் நடப்பித்து அனுகிரகம் செய்தருளும். ஊழியக்காரன் நடக்க வேண்டிய வழியை தெரிவிப்பது எஜமானனின் கடமையால் உமக்கு பிரியமான பாதையில் அடியேன் நடந்து உமக்கு பணிவிடை புரிய எனக்கு கற்பித்தருளும். என் பகுதி உமது திருக்கரங்களில் இருக்கின்றதே. ஆகையால் நீர் என்னை நடப்பிக்காவிடில் நானே என் நடத்தைகளுக்கு மத்தியஸ்தனாகி எனக்கு நேரிடும் சோதனைகளை கண்டுபிடிக்க பார்வை போதாமல் குருடனாயிருப்பேன் அல்லவா? நான் உமது கட்டளையை கனமாய் தடை செய்ய மாட்டேன். பிதாவே, நீர் சாமுவேல் என்னும் வாலிபனோடு பேசியது போல் என் ஆத்துமத்தோடும் பேசியருளும். பிதாவே, அடியேன் காது கொடுத்து கேட்டு கொண்டிருக்கிறபடியினாலே பேசியருளும். பிதாவே, என் மீதி நாட்களுக்கு என்னை உமக்கு பலியாக்கிக் கொள்ள உமது மாட்சிமைக்கு சித்தமாயிருந்தால் நான் உமக்காகவே பலியாக உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாய் விழ ஆயத்தமாயிருக்கிறேன்.
ஓ என் ஆண்டவரே, என் தாய் தந்தையர்களுடைய அன்பை ஆண்டு கொள்ள உமது நித்திய ஞானத்தின் கருத்துக்கு இசைந்த விதமாய் நடக்க தயை செய்தருளும். பிதாவே, சத்தியத்தின் உப்பரிகையே, உம்மோடு நான் கலந்து பேச மிகவும் ஆபேட்சிக்கிறேன். நானும் அவர்களுக்கு உமது நிபந்தனைகளுக்கு உகந்த மேரையாய் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ள கட்டளையிட்டருளும் சுவாமி. ஆமேன்.